ம் உங்களோட கேள்வி கேளுங்க.
என்னோட கேள்வி என்னங்க குருன்னா, என்ன நடந்துச்சுன்னு சொன்னாக்கா, அவங்க ஒரு குருவை நம்பி அவங்க போய் நிறைய இழந்துட்டாங்க. அவங்க பொருளாதாரம், மன நிம்மதி, ஒரு பத்து வருஷம் அதிலிருந்து அவங்க ஏன் குருவை தேடி போனாங்கன்னா, நாம் ஒரு ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு வரும்போது ஒரு குரு அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதை நம்பி அவங்களும் போயிருக்காங்க.
ம்
போகும்போது அவங்க நிறைய எல்லாம் இழந்து, பொருளாதாரம் இழந்து, நிம்மதி இழந்து, அவங்க மகனும் இறந்துட்டார், அதுவும் இழந்துட்டாங்க.
ம்
அப்போ ஒரு குருவை அடைஞ்சு கூட நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கலையே, என்ன காரணம் அதுக்கு, ஏன் நம்மளுக்கு இவ்வளோ சோதனை அப்படின்னு கேட்குறாங்க குரு.
ம் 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 சரி, நன்றி. அதாவதுங்க, குருன்னு சொல்லி நீங்கள் நாடி போய் ஒரு மனிதனுடைய வயப்படுறீங்க. அவர் நல்ல குருவாக இருக்கலாம், கெட்ட குருவாக இருக்கலாம். அவர் ஒரு நல்ல குருவாக இருந்தார்னா ஒரு ஆன்மீகம் என்பது என்ன, ஒரு ஆன்மீகவாதினா எப்படி இருக்கணுன்ற பாடத்தை கற்றுக்கிறீங்க. ஒரு கெட்ட குருவிட்ட நீங்கள் போகிறீங்க, அதன் மூலமாக நிறைய ஏமாற்றங்களை ப பண்ணுறீங்கன்னா ஒரு ஆன்மீகம்னா என் எப்படி இருக்கக்கூடாது, ஒரு ஆன்மீகவாதினா எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து உங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு ரெண்டுமே தேவை தான். நீங்கள் ஏன் வந்து அந்த குருவிட்ட போய் நிறைய பொருளை இழந்தீர்கள், ஏமாந்தீர்கள்னு சொன்னால் அந்த குருவையே இறைவனின் வடிவமாக பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்குறது கூட நான் தப்புன்னு நான் சொல்ல, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அனைத்தும் இறை வடிவம் தான். ஆனால் என்னோட சேனல் நான் தொடர்ந்து சொல்லியிருக்கிறேன், நீங்கள் உங்கள் வயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து ஒரு குருவுக்கோ ஒரு தெய்வத்திற்கோ மதத்திற்கோ ஒரு வழிபாட்டு முறைக்கோ நீங்கள் வயப்படலாகாது. அப்படியே நீங்கள் போய் அந்த இடங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா கூட சாமி கும்பிடலாம், குருவிட்ட இப்போ உபதேசம் கேட்கலாம். இது எல்லாமே உங்களை உங்கள் வயப்படுத்தும் முயற்சியாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஆன்மீகம் என்பது கை கொடுக்கும். ஒரு நல்ல குருட்ட நான் போனேன், நிறைய விஷயங்களை கற்றுக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் நிறைவு பெறவில்லை, அது பூர்த்தி ஆகாது. ஏன்னா உங்களோட முழுமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. குருவின் பெருமையை தெரிந்து அவர் பெருமையை கொண்டு போய் வெளியில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் வரல. இங்கே நிறைய மதவாதிகள் நான் பார்த்துருக்கேன், என்னுடைய கடவுள் தான் சூப்பர் கடவுள், அவங்களுக்கும் கடவுளுக்கும் அனுபவம் கூட இருக்காது. பட் ஆனால் அவங்க வந்து அப்படி பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பார்கள். இது என்ன பண்ணோம்னா அந்த ஒரு மதத்திற்கு வயப்பட்ட மனிதனாக மட்டும்தான் வச்சுருக்கோம், லிமிட்டட் பாசிபிலிட்டிஸில் மட்டும்தான் வச்சுருக்கோம். நீங்கள் என்னைக்கு உங்கள் முழுமையை நோக்கி போகிறீங்களோ உங்கள் வயப்படுதல் தான் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீகங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு நீங்கள் போகிறீங்களோ அன்னைக்கு தான் உங்கள் வாழ்க்கையில் என்பது வந்து வளர்ச்சி விரிவாக்கம் என்பது சாத்தியமாகும். சரி, இப்போது நிறைய கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிடுறோம், குருமார்களை வந்து வழிபடுகின்றோம், சித்தர் சமாதிக்கு போகிறோம், தியானம் பண்ணுறோம். அப்படியெல்லாம் இருந்தும் திடீர்னு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து தவறி போயிடுறாங்க அப்படின்னா, நான் கும்பிட்ட சாமி ஏன் காப்பாற்றலை, என் கும்பிட்ட குரு ஏன் காப்பாற்றலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இங்கே அனைத்து ஆன்மாக்களும் அதன் அதன் நிர்ணயங்களில் நிர்ணயங்களுக்காக வருகின்றன. நீங்கள் உங்கள் விதியை இறைவனோ யாருமே உங்களை நிர்பந்தப்படுத்தலை. உங்கள் ம யார் வந்து இறந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அவரும் உங்களுக்கு நிர்பந்தப்படுத்தலை, என்னோட ஒப்பந்தம் செய்து கொள்ளணும். உங்களுடைய விதி நிர்ணயத்திற்கும் அவருடைய விதி நிர்ணயத்திற்கும் ஒரு ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு மீட்டிங் பாயிண்ட், ஒரு ஃபோக்கல் பாயிண்ட் இருக்குது. அப்போது அவர் அப்படி இறப்பதற்கும் நீங்கள் இப்படி அனுபவிப்பதற்கும் இரண்டு பேருக்குமே அது பிறப்பின் நோக்கம் அமைதுன்னு நான் சொல்கிறேன். நான் அவரோட பிறப்பின் நோக்கம் என்பது அந்த வயது வரைக்கும் வாழ வேண்டும் என்பதுதான் அப்படின்னா, உங்கள் பிறப்பின் நோக்கம் என்பது ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் உண்டான உறவிலிருந்து ஒரு மனிதனுக்கும் ஒரு ஆத்மாவுக்கும் உண்டான உறவாக பரிணாம வளர்ச்சி அடையணும்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழத்தான் செய்யும். ஏன்னா அது உங்கள் பரிணாம வளர்ச்சி சம்மந்தப்பட்டது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகங்கள் எதுவுமே வந்து ஆத்மா அழிவில்லாதது, ஆத்மா எப்பவுமே நம்மோட தான் இருக்கும், அதை தொடர்பு கொள்ளலாம். என்ன ஒரு மனுஷனா ஒரு உயிரோடு இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னு சொன்னால் நம்ம அலைவரிசையில் சில மாற்றங்களை செய்து கொள்ள வேண்டும். ஸோ that நாம் வந்து இப்போதைக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய அவர்களுடைய தற்போதைய அலைவரிசைக்கு நம்ம ஒரு ஒருங்கிணைவுக்கு வர முடியும். Communication will still flow. நம்ம எப்படி மனிதர்களை இங்கே பார்க்குறோமோ உருவமாக, உருவமற்ற பல தளங்கள் உண்டு, உருவமற்ற உங்களுடைய பல நண்பர்கள் உண்டு, உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் உண்டு, உங்களுக்குன்னு உதவக்கூடிய தெய்வங்கள் உண்டு. அவர்களுடைய நட்பையும் நீங்கள் உணராமல் சென்று விடக்கூடாது. அப்போ நான் என்ன சொல்வேன்னா, உங்களுடைய விதி நிர்ணயத்தில் எந்த கோளாறும் கிடையாது. உங்களுடைய நம்பிக்கைகள் மற்றும் விளக்கங்களில் புரிதல் இல்லைன்னா மட்டும்தான் அது கோளாறாக மாறும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நடந்த நிகழ்வுகளை வந்து சமுதாயம் கற்றுக் கொடுத்த பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா தான், பிறப்புன்னா மகிழ்ச்சி, இறப்புன்னா துக்கம் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் லைஃப் ரொம்ப இன்கன்சிஸ்டண்ட்டாக மாறிடும். இது அனைத்துமே உங்களால் ஒற்று ஒத்துக்கொள்ளப்பட்டது, நீங்கள் அக்ரி பண்ணது அப்படின்னு சொன்னால், ஒரு ஆன்மாவினோட பார்வையிலிருந்து ஏன் இது எந்த நன்மைக்கு இருந்திருந்தா, என் பிறப்பின் நோக்கத்திற்கு எந்த வகையில் இது உதவி செய்யும் நான் நம்பியிருந்தேன்னா நான் இப்படி ஒரு அக்ரிமெண்ட்டை நான் போட்டிருப்பேன்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா, உங்கள் நான் I what I will tell you is just trust the process. அவங்க அன்புக்குரியவர் இறந்தாலும் அவர் இன்னும் இருக்கின்றார், அவருடைய வழிகாட்டுதல் நமக்கு உள்ளதுன்ற ஞானத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா அவர் அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை எய்தத்தான் செய்வார். அவருடைய நிர்ணயம் என்பது ஒரு குறிப்பிட்ட கால வரை வரைக்கும் வாழ்றதா இருக்கலாம். உங்களுடைய நோக்கம் என்பது இந்த பரிணாம வளர்ச்சின்னு சொன்னால் ரெண்டு ஒரு பாயிண்ட்ல மீட் ஆகுது. அப்போது நீங்கள் எவ்வாறு விளக்குகிறீர்கள், எவ்வாறு ஒரு சுச்சுவேஷன்ஸை வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறீங்களோ அதற்கேற்ற எஃபெக்ட் தான். நான் என்ன சொல்வேன்னா, எது நடந்தாலும் அதில் ஓர் ஒரு ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட் அப்படிங்கிறது ஒன்று உண்டு, பாசிட்டிவ் லெசன் அப்படின்றது உண்டு. அது அதனால் நீங்கள் உங்கள் உங்கள் கூட சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் வந்து உங்கள் கூட இருந்தால் தான் மகிழ்ச்சின்னு நீங்கள் அப்படி டிஃபைன் பண்ண தேவையில்லை. அவரவர்கள் அவரவர்கள் நிர்ணயத்தில் இருக்கிறார்கள். உங்களோட நிர்ணயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் ஒருவேளை நீங்கள் அவங்களுக்கு முன்னால் இருந்துட்டா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ அவங்க வந்து உங்களை குற்றம் சாட்ட முடியுமா? இது வந்து ஒரு மனிதனோட பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது கிடைக்கக்கூடிய நிஜம். இது நிஜமாகத்தான் இருக்கும். அப்படி நிஜமாக இருந்தால் தான் இந்த பூமி வாழ்க்கை உண்மைன்னு நீங்கள் நம்புவீங்க. இது ஒரு ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு அப்படின்ற புரிதல் உங்களுக்கு வராது. அதனால நீங்கள் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதற்குள் ஏதேனும் ஒரு பாசிட்டிவ் லெசன் இருக்குன்னு நீங்கள் நம்ப ஆரம்பிங்க. சரிங்களா? அப்படி அப்படி எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் அது என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது அனைத்துமே ஒரு ஆன்மீகத்திற்குண்டான வளர்ச்சியை மட்டும் பாருங்க. யார் முன்ன இறந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வா நீங்கள் ரொம்ப நம்பக்கூடிய மனிதர்கள் உங்கள்கிட்ட விட்டு விலகி சென்றாலும் சரி, இல்லை சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து உங்களையும் அறியாமல் உங்களுக்கு சவால் மிகுந்ததாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பொருள் தொலைஞ்சாலும் சரி, அனைத்திலுமே ஒரு ஒரு பாசிட்டிவ் லெசன் அப்படின்றது உண்டு. அதை நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பழகணும். அப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பழகுனீங்கன்னா மட்டும்தான் லைஃப் அப்படிங்கிறது ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும், ஒரு ஃப்ளோவில் இருக்கும். இல்லைன்னா ஏற்ற இறக்கங்களுக்குள் சிக்கிக்கொள்வீர்கள். இங்கே யாருமே இறக்கிறது கிடையாது. அனைத்து ஆன்மாக்களும் they still they are still alive, they still exist. அவர்கள் இன்னும் உயிரோடு தான், எப்போதும் உயிரோடு தான் இருப்பார்கள். பிரிவு என்பது ஒரு மாயை அப்படிங்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா தான் என்னென்னா, உங்களுடைய அலைவரிசையை மாற்றிக்கொள்ளும் போது, உயர்த்தி கொள்ளும் போது அந்த இறந்தவர்களுடைய கம்யூனிகேஷனை வந்து ஒரு வெகுஜனம் வந்து ரிசீவ் பண்ண ஆரம்பித்தா தான் இது மாதிரியான நம்பிக்கைகள் மாறும். ஸோ அதனால் ஒரு பரிணாம வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போகிறீங்க, மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் மாறுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் thank you.